அர்ஜுனன் கூறினான், பிரகிருதி, புருஷ மற்றும் களம், களத்தை அறிபவன், மேலும் ஞானம், ஞானத்தின் இறுதி இவற்றை பற்றி நான் அறிய விரும்புகின்றேன். பகவான் கூறினார், இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவனே களத்தை அறிபவன் ஆவான். பரதகுலத் தோன்றலே, எல்லா உடல்களிலும் நானே அறிபவனாக இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உடலையும் அதன் உரிமையாளனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். செயற்களம் அது எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது? அதன் மாற்றங்கள் என்ன? எப்போது அது உண்டாக்கப்படுகின்றது? செயல்களின் களத்தை அறிபவன் யார்? அவனது செல்வாக்குகள் என்ன என்பதை பற்றிய எனது சுருக்கமான விளக்கத்தை இனி கேள். செயல்களின் களம், செயல்களை அறிபவன் இவற்றை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விவரிக்கப்பட்டு இருக்கின்றது. காரணம், விளைவு பற்றிய எல்லா விதமான ஆய்வுடனும் அது அளிக்கப்பட்டுள்ளது. 5 பெரும் மூலகங்கள்: அகங்காரம், அறிவு, தோன்றாதது, 10 புலன்கள், மனம், 5 புலன் விஷயங்கள், விருப்பம், வெறுப்பு, இன்பம், துன்பம், மொத்தம், உயிர் அறிகுறிகள் மற்றும் திட நம்பிக்கைகள். இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் இடைவிளைவுகள் என்று கருதப்படுகின்றன. அடக்கம், பெருமையின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, தக்க ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, நிலை பெறலாமை, புலனடக்கம், புலன் நுகர்வு விஷயங்களின் துறவு, பொய் அகங்காரம் இல்லாமை, பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி என்னும் தீமைகளை கவனித்தல், மனைவி, மைந்தர், இல்லம் மற்றும் பிறரிடம் பற்றின்மை, இன்ப துன்ப நிகழ்ச்சிகளில் சமநிலைமை, என்னிடம் மாறாத கலப்பற்ற பக்தி, பொதுமக்கள் கூட்டத்தினின்றும் விலகியிருத்தல், ஆன்மீக உணர்வின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம உண்மைக்காக தத்துவ ஆய்வு செய்தல், இவை எல்லாவற்றையும் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றிற்கு எதிரானவை எவையோ அவையெல்லாம் அஞ்ஞானமே. இனி எதை அறிவதால் நீ நித்தியத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்பட வேண்டியதை நான் விளக்குகின்றேன். இது துவக்கமற்றது, எனக்கு கீழ்ப்பட்டது. ஆத்மா என்று அழைக்கப்படுகின்ற இது ஜட உலகின் காரண விளைவுகளுக்கு அப்பாற்பட்டதாக இருப்பது. எல்லா இடங்களிலும் அவரது கரங்களும் கால்களும் கண்களும் முகங்களும் இருக்கின்றன. அவர் எல்லாவற்றையும் கேட்கின்றார். இவ்வாறு பரமாத்மா இருக்கின்றார். எல்லா புலன்களின் மூல காரணமாக இருந்தாலும் கூட புலன்கள் இல்லாதிருக்கிறார். எல்லா உயிர் வாழிகளையும் காப்பவர் தாமாயினும் பற்றற்றவராயிருக்கின்றார். இயற்கை குணங்களுக்கு உயர்ந்தவராயிருக்கும் அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே இறைவனாயிருக்கிறார். அவர் அசைவனவற்றிலும் அசையாதவனவற்றிலும் உள்ளும் புறமும் நிலை பெற்றிருக்கின்றார். ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அல்லது அறிவதற்கோ அப்பாற்பட்டிருக்கிறார். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் எல்லோருக்கும் அருகில் இருக்கிறார். பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் என்றுமே பிரிவு பெறாமல் இருக்கிறார். அவர் ஒருவராகவே நிலைத்திருக்கிறார். ஒவ்வொரு உயிர் வாழியின் பாதுகாப்பாளராயினும் எல்லாவற்றையும் அழிப்பவரும் அபிவிருத்தி செய்பவரும் கூட அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரகாசிக்கும் பொருள் எல்லாவற்றிற்கும் ஒளியின் மூலம் அவரே. ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராயும் தோன்றாதவராயும் இருக்கின்றார். அவரே ஞானம், ஞானத்தின் விஷயம், ஞானத்தின் லட்சியம். ஒவ்வொருவருடைய இதயத்திலும் அவர் அமைந்திருக்கிறார். இவ்வாறு செயல்களின் களம், அதாவது உடல், ஞானம் அறியப்படக்கூடியது. இவையெல்லாம் சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை தெளிவாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை. அவர்களது மாற்றங்களும் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. ஜட செயல்கள், விளைவுகள் இவை எல்லாவற்றின் காரணமும் இயற்கை என்று கூறப்படுகின்றது. ஆனால் இவ்வுலகில் பல்வேறு விதமான இன்ப துன்பங்களின் காரணம் உயிர் வாழியே. உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்க்கையின் வழிகளை இவ்வாறு பின்பற்றுகின்றான். இது ஜட இயற்கையுடனான அவனது தொடர்பின் காரணமாகவேயாம்.
இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மையையும் தீமையையும் சந்திக்கின்றான். இருப்பினும் இந்த உடலில் தெய்வீகமான அனுபவிப்பவர் வேறொருவர் இருக்கிறார். அவரே இறைவன், பரம உரிமையாளர், அனுமதிப்பவராயும் மேற்பார்வை செய்பவராயும் இருப்பவர், பரமாத்மாவாக அறியப்படுபவர். ஜட இயற்கை, உயிர் வாழி, இயற்கை குணங்களின் இடைவிளைவு இவை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் எவனோ அவனது தற்போதைய நிலை ஏதாயினும் அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுப்பதில்லை. சிலரால் தியானத்தாலும், சிலரால் ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதாலும், மற்றும் சிலரால் பலனுக்கான இச்சையின்றி செயல்படுவதாலும் பரமாத்மா உணரப்படுகின்றார். ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாதவராய் இருப்பினும் பிறரிடமிருந்து கேட்டபின் முழுமுதற் கடவுளை வழிபடத் தொடங்கும் சிலரும் இருக்கின்றனர். அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினின்றும் உயர்ந்து விடுகின்றனர். அசைவனவும் அசையாதனவும் என நீ என்னென்ன இருப்பதாக காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையேயாம். எல்லா உடல்களிலும் பரமாத்மாவை காண்பவனும் ஆத்மாவோ பரமாத்மாவோ என்றும் அழிக்கப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆகின்றான். பரமாத்மாவை ஒவ்வொரு உயிர் வாழியிலும் காண்பவனும் எங்கும் சமமாக காண்பவனும் தன் மனதால் தன்னை தரமிழக்கச் செய்து கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக லட்சியத்தை அணுகுகின்றான். ஜட இயற்கையால் ஆக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதுவும் செய்வதில்லை என்பதையும் காண்பவனே உண்மையில் காண்கின்றான். பல்வேறு ஜட உடல்களினால் ஆன பற்பல தோற்றங்களை காணும் நிலையை கடந்து விடும் பொழுது அறிவுள்ள ஒரு மனிதன் பிரம்ம உணர்வை அடைகின்றான். இவ்வாறு வாழிகள் எங்கும் பரந்திருப்பதை அவன் காண்கின்றான். நித்தியத்தின் கண்ணோட்டத்தை உடையவர்கள் ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். அர்ஜுனா, ஜட உடலின் தொடர்பில் இருந்தாலும் கூட ஆத்மா எதையும் செய்வதோ அல்லது சிக்குறுவதோ இல்லை. எங்கும் நிறைந்திருப்பாய் இருந்தாலும் தனது நுண் இயற்கையால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருப்பது போலவே பிரம்ம நோட்டத்தில் நிலை பெற்ற ஆத்மாவும் உடலில் அமைந்திருந்தாலும் கூட உடலுடன் கலப்பதில்லை. ஒரே ஒரு சூரியன் இந்த அகிலம் முழுவதையும் பிரகாசமாக்குவது போலவே உடலினுள் இருக்கும் அந்த ஆத்மாவே உணர்வால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்குமான இந்த வேறுபாட்டை அறிந்து காண்பவனும் இந்த தடையினின்றும் விடுதலை பெறுவதற்கான முறையை புரிந்து கொள்ளக்கூடியவனுமான ஒருவனும் பரம இலக்கை அடைகின்றான்.